வேட்டையாடு விளையாடு நேயர்களுக்கு நாம் விடுக்கும் ஒரு வேண்டுகோள், எங்களுடைய சேனல் வளர்ச்சிக்காக நீங்கள் உங்களால் முடிந்தவரை உதவுங்கள். அதற்கான கியூஆர் கோடை நாங்கள் இங்கே கொடுத்திருக்கிறோம். நன்றி. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஒரு சம்பவம் இன்றைக்கு உலகத்திலேயே ஆச்சரியத்தை விளைவித்திருக்கிறது. குறிப்பாக இஸ்லாமியர்களின் புனித பயணமான ஹஜ் பயணிகள் இடையே மிகப்பெரிய பேசுபொருளாக ஆகியிருக்கிறது. ஆம், உலகத்தின் பல பாகங்களிலிருந்தும் சவுதி அரேபியாவின் மக்கா மதினாவிற்கு வருகிற அந்த பயணிகளின் மத்தியிலே இந்த சம்பவம் குறித்து பேசாதவர்கள் இருந்திருக்க முடியாது. அந்த அளவிற்கு இந்த சம்பவம் இன்றைக்கு பேசப்பட்டு கொண்டிருக்கிறது, உலகம் முழுக்க பரவியிருக்கிறது. அது என்னவென்றால், லிபியாவிலிருந்து ஒரு பயணிகள் விமானம் புனித பயணிகளை ஏற்றிக்கொண்டு அது சவுதி அரேபியாவை நோக்கி செல்ல தயாராக இருந்தது. ஒரு பயணி ஆர்வமாக வருகிறார். அவருடைய பெயர் அமர் மெஹதி மன்சூர் கடாஃபி. இவர் வந்து அந்த விமான நிலைய அதிகாரிகளிடம் தன்னுடைய பாஸ்போர்ட்டை ஒப்படைக்கிறார். சோதனைகளுக்காக அவர்கள் சோதிக்கிறார்கள். வழக்கமான பரிசோதனைகளின் போது அவர்களுக்கு இவருடைய பெயரிலே சந்தேகம் எழுகிறது. மெஹதி என்பதும் கடாஃபி என்பதும் அவர்களுக்கு தீவிரவாதத்தை, பயங்கரவாதத்தை நினைவுபடுத்துவதாக இருக்கிறது. இவரை இன்னும் நிறைய விசாரிக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். ஆகவே இவருடைய பயணத்தை அவர்கள் நிறுத்துகிறார்கள். இவரோ பதறுகிறார். எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த பயணத்திற்கு நான் தயாராகி வந்துவிட்டேன், என்னை இப்படி இவர்கள் ஏதோ ஒரு காரணத்தை கூறி என் பயணத்தை தடுக்கிறார்களே யா அல்லாஹ் என்று இவர் எத்தனை துடித்திருப்பாரோ தெரியாது. அவ்வளவு கலங்கி இருக்கிறார், மன்றாடி இருக்கிறார் அந்த அதிகாரிகளிடம், என்னை எப்படியேனும் அனுமதியுங்கள், நான் இந்த பயணத்தை விட்டால் இனி எனக்கு வாய்ப்பு கிடைப்பது அரிது, அடுத்த வருடம் கிடைக்குமா கிடைக்காதா தெரியாது, எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி என்னை செல்வதற்கு அனுமதியுங்கள் என்று அவர் எவ்வளவோ மன்றாடியும் அதிகாரிகள் விடவில்லை. அந்த விமானம் அங்கிருந்து டேக் ஆஃப் ஆகி பறந்து விட்டது. அந்த விமான நிலையத்தை விட்டு அவர் போக மறுக்கிறார். நான் நிச்சயமாக இந்த முறை ஹஜ் செய்ய வேண்டும், ஆகவே எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்பதாக அவர் கூறுகிறார். நான் போவேன், என்னை யாரும் தடுக்க முடியாது, தடுக்காதீர்கள் என்று அவர் புலம்பிக் கொண்டு அமர்ந்திருக்கிறார். ஆனால் விமானம் போய்விட்டது.
என்ன ஆச்சரியம்! சில நிமிட தாமதங்களுக்கு பிறகு இயந்திர கோளாறு காரணமாக அந்த விமானம் மீண்டும் லிபியா விமான நிலையத்திற்கு வந்து இறங்குகிறது. அப்பொழுது இவருக்கு மீண்டும் ஒரு நம்பிக்கை அறிவிப்பு சொல்லப்படுகிறது. சவுதி அரேபியா ஜித்தாவிற்கு கிளம்பிய அந்த விமானம் மீண்டும் இங்கே எந்திர கோளாறு காரணமாக தரையிறக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த அறிவிப்பை கேட்ட அந்த நபர், அந்த பயணி அமர் மெஹதி மன்சூர் கடாஃபி மீண்டும் அந்த அதிகாரிகளிடம் மன்றாடுகிறார். இவ்வளவு நேரம் பரிசோதித்தீர்கள், ஆய்வு செய்தீர்கள், என்னை இப்பேனும் இப்போதேனும் போகுவதற்கு அனுமதியுங்கள், இந்த விமானம் இருக்கிறதே என்று அவர் புலம்பினார். ஆனால் அதிகாரிகள் மறுத்து விடுகிறார்கள். மீண்டும் விமானம் சரி செய்யப்பட்டு கிளம்பிவிட்டது. இவருக்கு நம்பிக்கை அந்த இருக்கிறத காரணத்தினால் அவர் அந்த விமான நிலையத்தை விட்டு நகரவே இல்லை. அங்கேயே அமர்ந்து புலம்பிக் கொண்டு அழுது கொண்டிருந்தார். ஆச்சரியம்! மீண்டும் சில நிமிட தாமதத்தில் அந்த விமானம் மறுபடி வந்து அங்கேயே தரையிறக்கப்படுகிறது. அதே காரணம் சொல்லப்படுகிறது, விமானத்தில் எந்திர கோளாறு என்று. விமானம் தரையிறங்கிய போது இவர் மீண்டும் புலம்புகிறார், என்னை அனுமதியுங்கள் என்று. அப்படி புலம்பிக் கொண்டிருந்த போது இந்த செய்தி அவரை அழைத்து வந்த அந்த குழுவினர் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் அந்த விமானத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் மூலமாக பைலட்டுக்கு தெரிய வருகிறது. அந்த பைலட் விமான ஓட்டி சொல்லிவிட்டார், இந்த அமர் இல்லாமல் நான் இந்த விமானத்தை எடுக்க மாட்டேன், அவரை அனுமதியுங்கள் என்று அவர் வேண்டுகோள் விடுத்த காரணத்தால் வேறு வழியின்றி விமான நிலைய அதிகாரிகள் அவரை பயணம் செல்வதற்கு அனுமதிக்கிறார்கள். அவர் பலத்த கர ஓஷங்களுக்கிடையே, கர ஒலிகளுக்கிடையே அந்த விமானத்தில் நுழைகிறார். பயணிகள் அனைவரும் அவரை வரவேற்கிறார்கள் இன்முகத்தோடு. நீங்கள் இல்லாமல் இந்த விமானம் செல்லாது, இது அல்லாவின் ஆணை என்று உறுதிபட தெரிகிறது என்று அவர்கள் கூறி வரவேற்ற போது அனைவரின் கண்களிலும் கண்ணீர். விமானி உட்பட அனைவரும் அந்த நபரோடு புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் அளவிற்கு அவர் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்றவராக, அல்லாவின் உத்தரவு இருக்கையில் யார் உன்னை தடுக்க முடியும் என்று கேட்கின்ற அளவிற்கு அந்த சம்பவம் அங்கே நடக்கிறது. அந்த விமானம் வெற்றிகரமாக விண்ணில் பாய்கிறது. சவுதி தலைநகர் சவுதியினுடைய விமான நிலையமான ஜித்தாவில் இறக்கப்படுகிறது. அங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கும் இந்த செய்தி பரவிவிட்டது. அந்த அதிகாரிகள் எல்லாம் வந்து இந்த நபரை பார்த்து மகிழ்ச்சியோடு வரவேற்கிறார்கள். அவருடைய மன உறுதியை பாராட்டுகிறார்கள். அந்த இரையச்சத்தை பாராட்டுகிறார்கள். அந்த பாராட்டுதலோடு நம்முடைய வாழ்த்துக்களையும் நாம் அந்த நபருக்கு தெரிவித்துக் கொள்வோம். ஒவ்வொருவருக்கும் இதை போன்ற ஹஜ் பயணத்திற்கான, புனித பயணத்திற்கான வாய்ப்பினை ஏக இறைவன் வழங்குவானாக.